Hi friends, welcome to Latha Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பிரண்டைங்க. இந்த பிரண்டை வந்து எங்கள் வீட்டு தோட்டத்திலேயே நான் வந்து வேலியில் வந்து அந்த பிரண்டையை வந்து படர விட்டு வளர்த்து விட்டு வரேன். அதிலிருந்து தான் நேற்று பிரண்டை கொஞ்சம் கிள்ளி எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா 4 மூலையில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, அப்புறம் 2 இஞ்சி துண்டு, அப்புறம் தேங்காய். இது போக இதோட இன்னும் 2 பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா புளி. கண்டிப்பாக பிரண்டை துவையல்னா புளி வேணுங்க. நம்ம எவ்வளோ புளி வைக்கிறோமோ அப்போ தான் நாக்கு அரிக்காமல் இருக்கும். ரெண்டாவது நல்லா வந்து பிரண்டையை வதக்கிடணும். அது போக தக்காளி ஒன்று. தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் தேவைன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்கிறவங்க துவையல் அரைக்கிறவங்களா இருந்தால் தக்காளி தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் எப்போவுமே தக்காளி சேர்த்து தாங்க செய்கிறேன். சிம்பிளாக ஒரு தக்காளி எப்போவுமே ஒரு தக்காளி செய்கிறேன். வாங்க திருப்ப என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளி, தக்காளி. அதுக்கப்புறம் புளி வந்து நல்லா ஓரளவுக்கு மீடியமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வச்சாலும் புளிக்கும், கம்மியாக போட்டாலும் நாக்கு அரிக்கும். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, இஞ்சி துண்டு, தேங்காய், பூண்டு இவ்வளவும் எடுத்து வச்சுருக்கேன். மொத்த பொருளையும் போட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சட்டியை காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வதக்குனா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சமையல் எண்ணெயில் தான் வதக்கி எடுக்கிறேன். வாங்க சட்டியை காய வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கடுகு உளுந்தம் பருப்பையும் போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த பொன்னிறமாக அந்த பருப்பு வறுந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சில பேர் ஒன்று ஒன்றா போட்டும் வதக்கலாம், மொத்தமாகவும் போட்டாலும் நல்லா வதங்கிரும். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு அளவு அடுப்பில் போட்டு வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவு தான் அந்த பிரண்டை துவையல் வந்து நாக்கு அரிக்காமல் இருக்கும். சில பேர் இந்த என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க நாக்கு அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரணம்னு தெரியல. நான் இது வரைக்கும் செஞ்சுருக்கேன், நாக்கு அரிக்கவே அரிக்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரண்டையில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. முட்டி வலிக்கெலாம் அவ்வளோ நல்லா கேட்குதான். நான் வந்து இப்போ எப்படியாவது இதை விடுறது இல்லை. வாரத்தில் ஒரு வாட்டியாவது அந்த வளரும் போது அந்த முனையில் பிஞ்சாக இருக்கும்போதே நான் வந்து முத்த விடாமல் அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். கட் பண்ணிவிட்டு அந்த சுற்றி இருக்கிற நாரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம வந்து டக்குன்னு நம்ம வதக்கிட்டு அரைக்கிறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும். நம்ம வந்து நேரடியாக பறிக்கிறத வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அவசரத்துக்கு இந்த நார் எடுக்க முடியாது இல்லையா? அதனால் எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி நம்ம பிரண்டை கிடைக்கும் போது நம்ம அதை நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பாக்ஸில் போட்டு ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்ம எப்போ வசதியோ இல்லை எப்போ நமக்கு தேவையோ அப்படின்னு எடுத்து வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா வதங்கிருச்சு பிரண்டை. நம்ம பிரண்டை இந்த மாதிரி வெங்காயம் இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளவு வதங்குதோ அந்த அளவுக்கு நாக்கு அரிக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
மெயினாக புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கலாம். நம்ம புளி சேர்க்கறதுனால இந்த பிரண்டை துவையல் வந்து மெயினாக வந்து அரிப்பு தன்மையை கட்டுப்படுத்தும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பிரண்டை அரைக்கும் போது தேங்காய் போட மாட்டாங்க. தேங்காய் சேர்க்கலைனாலும் நாக்கு கொஞ்சம் அரிக்கும். நம்ம அந்த தேங்காய் சேர்த்துட்டோம்னா அந்த அரிப்பு தன்மையெல்லாம் கொஞ்சத்தை கம்மி பண்ணிடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே இந்த துவையல் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது எப்படியாவது செஞ்சிட்றேன். இது வரைக்கும் எனக்கு நாக்கு அரிப்போ அந்த இது மாதிரிலாம் கிடையாது. ஓகே, முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் அந்த புளியவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கட்டும். அது வதங்குறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா முன்னாடியே போட்டோம்னா அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால அந்த பிரண்டை அந்த வெங்காயம்லாம் சரியாக வதங்காது. அதனால் அது நல்லா ஒட்ட ஒட்ட அது நல்லா வதங்கி அது கலர் மாறி முருகலாக வந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். ஒரு தக்காளி பழையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் அந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த துவையலை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எதுவுமே அடிச்சுக்க முடியாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. சுட சுட சாதம் வடிச்சிட்டு நம்ம அதில் போட்டு பெரட்டி சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரண்டை கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் சொல்கிறாங்க கடையில் வந்து ஒரு கட்டு 20 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்கன்ட்டு சொல்கிறாங்க. நான் வந்து கடையில் வாங்கினதில்லை, வீட்டில் தான் வளர்க்குறேன். அது போக வெளியில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி கட் பண்ணி பாக்ஸ் இந்த தண்ணி கேனை கட் பண்ணிவிட்டு அதுலேயுமே வச்சு வளர்க்குறேன். நிறையாவே இருக்குது. எங்களுக்கு தேவையானது போக யாராவது வந்து பிரண்டை கேட்டாங்கன்னா அவங்களுக்குமே நான் கொடுக்குறேன். ஓகே, எல்லாத்தையும் நல்லா ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அரைச்சிட்டு வந்தோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த துவையெல்லாம் எங்கள் வீட்டு ஆளுங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. உண்மையிலே எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். துவையலே என் பையன்லாம் விரும்பியே சாப்பிட மாட்டான் புதினா துவையெல்லாம் அரைச்சான். ஆனால் இந்த பிரண்டை துவையல் அரைச்சா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் அரைச்ச முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.